சனிக்கிழமை தோறும் மாலை 5:30க்கு உங்கள் டிடி தமிழில் விளையாட்டுக்களம். விளையாட்டுத் துறையில் சாதித்த பல்வேறு வீரர் வீராங்கனைகளுடன் ஒரு சந்திப்பு.
வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. கடந்த ஜனவரி 20ஆம் தேதி இரண்டாவது முறையாக அமெரிக்கானுடைய ஜனாதிபதியாக திரு ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு தடலடியான ஒரு அக்ரஸிவான நடவடிக்கைகளை ட்ரம்ப் மேற்கொண்டு வருவதை நாம் பார்க்க முடிகிறது. அவர் தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிற விதமாக ஓரிரு நாட்களுக்கு முன்பாக சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியவர்களை அந்த நாட்டை விட்டு வெளியேற்றவன் என்று மிக அழுத்தமாக கூறினார். அந்த நடவடிக்கை இறங்கியும் இருக்கிறார். குறிப்பாக மெக்சிகோ மற்றும் கொலம்பியா நாடுகளிலிருந்து சட்டத்திற்கு புறம்பாக கூடியவர்களை அகற்றுவதற்கு பணியை தொடங்கியதிலிருந்து பல்வேறு எதிர்ப்புகளும் எதிர்வினைகளும் வந்து கொண்டே இருக்கின்றன. அதை மையமாக வைத்து தான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேற்றம், ட்ரம்ப் நடவடிக்கையும் விளைவுகளும் அப்படிங்கிற தலைப்புல இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியை நம்ம பேசவிருக்கோம். என்னோட அரங்கில் பேராசிரியர் கணேஷ்குமார், பொருளாதார ஆலோசகர் திரு ரவிசங்கர், இணையத்தின் வாயிலாக திரு கே கே ராதித்தன் பத்திரிகையாளர், மூவரையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். திரு கணேஷ்குமார், நான் உங்ககிட்ட இருந்தே ஆரம்பிக்க நினைக்கிறேன். நிறைய ப்ராமிசஸ் வந்து எலெக்ஷன் டைம்ல கொடுத்தாரு. 20ஆம் தேதி அவர் பதவியேற்ற பிறகும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. எஸ்பெஷலி இந்த மாதிரியான இல்லீகல் மைக்ரன்ஸை அந்தந்த நாட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லியிருக்காரு. அதனோட நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதனோட எதிர்வினைகளை அந்தந்த கண்ட்ரியும் சொல்லியிருக்காங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? இது எவ்வளவு தூரத்துக்கு போகும்? என்ன வகையான தாக்கங்களை ஒரு சர்வதேச அரங்கில் உருவாக்கும்?
அவர் சொன்னது இதை வச்சுதான் அவர் ஆட்சிக்கே வந்தார். ஸோ இல்லீகல் இமிகிரண்ட் ப்ராப்ளம் வந்து இப்போ எல்லாம் இல்லை, இது வந்து ஜோ பைடன் ஆட்சிக்கு முன்னாடி ஒபாமா ஆட்சி போதும் கூட இருந்தது. அதாவது ட்ரம்ப்போடைய முதல் கட்ட ஆட்சியில் போது மாத்திரம் இல்லை, இல்லீகல் இமிகிரண்ட் ப்ராப்ளம் வந்து அமெரிக்காவில் எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் கடந்த 4 வருடங்களில் ஜோ பைடன் அரசாங்கம் ஏற்பட்ட பின்பு நிறைய பேரை அன்அக்கௌண்டடா லட்சக்கணக்கான பேர் இன்ஃப்ளக்ஸ் வந்த பிறகுதான் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த ஆக்ஷனை சொல்லி வர்றார். நான் வந்த இல்லீகல் இமிகிரன்ஸை நான் வந்து திரும்ப அனுப்புவேன்ற வாக்குறுதியை வச்சுதான் அவர் வந்து அவ்வளோ பெரும்பான்மையோட ஜெயிச்சிருக்காரு. ஸோ அதனால அவர் அதை செய்யாம விட்டாருன்னா அவர் வந்து சொல்லி வந்ததுக்கான ஒரு இது இல்லாம போயிடும். ஸோ அதனாலதான் அவர் இவ்வளோ ஃபாஸ்டா இந்த ஆக்ஷன் எடுக்கிறார். வரும்போதே வந்து கிட்டத்தட்ட ஒரு 500,000 பீப்புளுக்கு வந்து அந்த பர்த் ரைட்டு பிளஸ் அந்த சைல்டுஹுட்ல உள்ள வருவாங்க யூஎஸ்குள்ள. ஸோ இந்த ரெண்டுத்தையுமே ஒரே கையெழுத்து போட்டு அந்த பர்த் ரைட் சிட்டிசன்ஷிப் இருக்கு இல்லையா, அது வந்து முதல்ல கேன்சல் பண்ணது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட 150 வருடங்கள் பழமையான ஒரு ஒரு இது சட்டம் அது. ஸோ அதை வந்து மாத்துறதுன்றது வந்து அவ்வளோ இப்பவும் அது கண்டஸ்டட் தான். அது கோர்ட்ல கேஸ் போடுவாங்க, அதெல்லாம் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா அதை எடுக்கணுன்ற ஒரு ஒரு துணிவு இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த மக்கள் எதிர்பார்க்கறாங்க, அமெரிக்க மக்கள் எதிர்பார்க்கறாங்க. அதனாலதான் அவர் அந்த ஆக்ஷன் எடுத்தார். அதுல வந்து பல நாடுகளை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனை வரும். அது இந்தியா மாத்திரம் இல்லை, இந்த விசால போயிட்டு அதுக்கப்புறமா அது மூலமாக குடியுரிமை பெறக்கூடிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் வந்து 20ஆம் தேதி பிப்ரவரிக்கு முன்னாடி குழந்தை பெற்றா அதுக்காக ஹாஸ்பிட்டல்ல வந்து ஃபுல்லா இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம சீக்கிரமா போனவங்களா இருக்காங்க.
நிறைய பேர் ஆமா ஆமா ஃபிளைட்டை கேன்சல் பண்ணிட்டு சீக்கிரமா போன ஆட்கள்லாம் இருக்காங்க.
அதே மாதிரி ஒரு வயதான தம்பதியினரை வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எதுக்காகன்னா அவர் வந்து சொல்லிட்டு வந்திருக்காரு, அதை வந்து இப்போ பகிரங்கமா பண்றாரு, அவ்வளவுதான். இந்த மாதிரி இல்லீகல் இமிகிரன்ஸை டீபோர்ட் பண்றதுன்றது எல்லா நாடும் பண்ணும். அமெரிக்காவும் இதுக்கு முன்னாடியும் பண்ணியிருக்கு. இவர் தான் முதல் ஆள் கிடையாது, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஆனா இதை வந்து நான் அதை வந்து எப்படி பண்றாரு அப்படின்னா எல்லாருக்குமே தெரிய பிரகடனமா இருக்கு. அதாவது பிரகடனப்படுத்தி நான் இதை பண்றேன், நீங்க பாருங்க, உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது என்னன்னா இந்த மாதிரி நான் பண்றேன், இது வந்து எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படின்ற மாதிரி அதை சொல்றது வந்து எப்படின்னா அட்வர்டைஸ் பண்ற மாதிரி இருக்கு. அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் பண்ற மாதிரி தான் அவருடைய ஆக்ஷன்ஸ் இருக்கு. ஆனா இது பிற்க நான் சொல்றது வந்து ஒரு 6 மாதம் கழிச்சோ இந்த மாதிரி எல்லாரையும் டீபோர்ட் பண்ண பிறகு ஒரு 6 மாதம் கழித்தோ ஒரு வருடம் கழித்தோ அமெரிக்காவில் சில பிரச்சனைகள்லாம் வரும். அப்பதான் அவருக்கு புரியும். சில ஆட்கள் இருப்பாங்க, அந்த ஆட்கள் இல்லைன்னா அது பிரச்சனை வரும்.
சில வேலைகளை செய்வதற்கு உண்டான சில ஆட்கள் கிடைக்காத சூழ்நிலை வரும்.
ஸோ அதை நோக்கி அமெரிக்கா நகரும், கண்டிப்பா நகரும்.
அந்த பிரச்சனை வரதுக்கு நகரும். ஓகே, ஸோ இமீடியட்டான தாக்கம்ங்கிறது இவன் ஒரு வேலை இவங்க எல்லாரையும் இப்ப தெரியாது.
இப்ப தெரியாது, 6 months or 1 year கழிச்சு தான் உங்களுக்கு தெரியும்.
மேபி ஆஃப்டர் 6 months நீங்க
அவரோட டேர்ம் கம்ப்ளீட் பண்ணும்போது அவருக்கு புரியும். ஸோ சில நாடுகள் இப்படிதான் இருக்கும், அந்த நாடுகளோட சில விஷயத்த மாற்ற முடியாது. அப்படி மாத்தினா என்ன நடக்கும் அப்படின்னு, ஏன்னா அவங்க அந்த சட்டத்திட்டம், அமெரிக்காவோட சட்டத்திட்டம் அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் அவங்க வச்சிருக்காங்க.
செய்யறாங்க அதை. ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். திரு ஆதித்தன் சார், நான் உங்ககிட்ட தான் இந்த கேள்வி கேட்க நினைக்கிறேன். இந்த இமீடியட்டான, ஏன்னா நம்ம ஊர்ல சொல்லுவாங்க முதல் கையெழுத்தே இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, இப்போ முதல் ஆக்ஷனே உலக அளவுக்கு அவர் தெரிவிக்கிற ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனா ஒரு மெசேஜோ பாத்தீங்க சொன்னா அங்க இருக்கிற சட்டத்திற்கு புறம்பாக குடியேறுகளை வெளியேற்றத்துக்கு உண்டான முதல் 2 நாடுகளுக்கு உண்டான வந்து ஒரு மிலிட்டரி பிளைட்ல போட்டு அனுப்பிச்சிருக்காரு. அது கொலம்பியா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு மறுபடியும் அது ஒத்துக்கிட்டாங்க, நாங்க அதுக்கு உண்டான உங்களுடைய நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு தான் சொல்றாங்க. இதே மாதிரி என்னென்ன நாடுகள்லாம் மாதிரி இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பாக அமெரிக்கால குடியேறுகள் அவர்களை திருப்பி அனுப்புகிற பொழுது என்னென்ன வகையான பிரச்சனைகளை அந்த நாடுகள் எதிர்கொள்ளுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப திரு கணேஷ்குமார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சில வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரே நாள் அவங்க போன கிடையாது, குறிப்பிட்ட காலங்களுக்கு ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் அவங்க போனதுதான் வந்து அங்க இருக்கிறாங்க. அப்ப அந்த வேலைகளை செய்வதற்கு உண்டான அமெரிக்கர்கள் தகுதி படைத்தவர்களா, அதுக்கு தயாராக இருப்பார்களா? உங்களுடைய பார்வை சார்.
அமெரிக்காவை பொறுத்தவரையில ட்ரம்பியன் எரா தொடங்கிட்டு சொல்லி இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்காவினாலே நமக்கு கண் முன்னால் வர்றது சுதந்திர தேவி சிலை. அந்த சிலையினுடைய அர்த்தமே மாறி போற அளவுக்கு ட்ரம்போட நடவடிக்கைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா எந்த நாட்டுல இருந்து வந்தாலும் உங்களுக்கு சுதந்திரத்தை நான் கொடுப்போங்கிற உங்களுக்கு இருகை நீட்டி வர்றவங்க தான் அந்த சிலையினுடைய அர்த்தம். ஆனா இப்போ ட்ரம்ப் அவங்க நாட்டினுடைய பிரச்சனையை அவங்களுக்கே பெரிய பிரச்சனை வந்து நடவடிக்கை எடுக்கிறாரு. இப்ப நீங்க கடந்த 2 நாளா பிரேசில்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு அவங்கள திருப்பி அனுப்பும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இல்லீகல் இமிகிரண்டா இருந்தாலும் அவங்கள கௌரவமா அனுப்புங்க. அதான் கொலம்பியா சொன்னது. நீ மிலிட்ரி பிளைட்லயே அனுப்புற, நான் மிலிட்ரி பிளைட்ல அனுப்பு. அதுக்காக தான் அவர் என்ன கொலம்பியன் குஸ்டம் என்ன சொன்னார்னா, நான் வந்து என்னுடைய பிரசிடென்ஷியல் பிளைட்டை அனுப்புவேன், அதெல்லாம் ஏற்றி அனுப்புன்னு சொல்லிட்டார். உடனே ட்ரம்ப் உடனே வரியை போட்டு 25% டேக்ஸை போட்டாரு. இன்னும் பதிலுக்கு அவர் போட்ட இப்போ அது சரியாகி இப்போ அனுப்புறாங்க, அவங்க ரிசீவ் பண்ண வருஷம். அது மாதிரி பிரேசில்ல இருந்து வந்து இறங்குனாங்களும் 88 பேரை ஹேண்ட் கப் போட்டு கைவிலங்கு போட்டு கொண்டு இறக்கியிருக்காங்க. இந்த மாதிரி அநியாயம் பண்றது தப்பு. அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்தியாவை பொறுத்தவரை நமக்கு என்ன பண்ண இமிகிரண்ட் வந்து அவங்களே சொல்றாங்க, இப்ப ஜோ பைடன் கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்றாங்க. அப்போ டெய்லி டார்கெட் ஒரு 300 350 இருக்கும். இப்ப அதை ரைஸ் பண்ணி டெய்லி 400 450 பண்ண சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இந்தியாவை பொறுத்தவரை சீக்கியர்கள் வந்து குறிவைக்கப்படுகிறார்கள். ஏன்னா நமக்கு தெரியும், ஜோ பைடன் கவர்மெண்ட்லயும் கனடாவில் அது அமெரிக்காவில் பன்னூன் மேட்ரு எல்லாமே பெரிய பிரச்சனை ஆச்சுன்னு தெரியும். இப்போ அவர் வந்து கரெக்டா அந்த இன்னைக்கு நியூ ஜெர்சிலையும் அங்க இன்னொரு ஸ்டேட் 2 நியூயார்க்லையும் குருத்துவாராக்கள்ல போய் பூந்து சோதனை பண்ணிருக்காங்க. அங்குள்ள சீக்கியர்கள் அமைப்பு எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வழிபாட்டு தலங்கள்ல உள்ள வரக்கூடாது அப்படின்னு. ஆனா கவர்மெண்ட் அதை ஏத்துக்கல. ஏன்னா அதுக்கேற்ற ரூலை மாத்திட்டாங்க. உள்ள பள்ளிக்கூடம் வழிபாட்டு தலங்கள் முன்னால போக மாட்டாங்க, இப்போ போகலாம். ஏன்னா இந்த மாதிரி பண்றவங்க கிரிமினல்ஸ் எல்லாம் அங்கதான் அடைக்கலம் போது ஒளிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நமக்கு சீக்கிரம் இதெல்லாம் பிரச்சனையே சில இந்த காலிஸ்தான் சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் சிலது அப்படி பண்ணாங்கன்னு தெரியும். இது இன்னொன்னு, இந்தியாவில இருந்து அதிகம் பேர் அதாவது ஒரு சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறவர்கள் அதிகம் சீக்கியர்கள். ஏன்னா அங்க ஏற்கனவே பஞ்சாப்காரங்க போய் ரொம்ப வளமா இருக்காங்க. அது அவங்க இவங்களாம் கூட்டு போறாங்க. அதனால கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் அரெஸ்ட் பண்ணதா இந்தியர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணதா சொல்றாங்க. நேற்று பண்ணாங்க. அதுக்கு 2 நாள் 1500 பேர் இப்பெல்லாம் டெய்லி கைது வந்துட்டு இருக்கு. அது இந்தியாவில் என்ன விளைவு? ஏன்னா நம்ம வந்து அவங்களை ஏற்றுக்கிட்டு தான் திருப்பி அனுப்பினா ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க அப்ப இப்போ பெர்த் ரைட்டு சட்டம் கொண்டு வந்திருக்காரு, அதை விட கடுமையானது நம்ம இந்திய சட்டம். அதையும் மீறி நமக்கு வங்காளதேசம் வந்து குமிறாங்க, நம்மளால பண்ண முடியல, பெரிய பிரச்சனைலாம் இருக்கு. அதனால ட்ரம்ப் எடுக்காரு. அது வந்து 2 நாள், அது கூட கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த ட்ரம்ப் பதவி ஏற்கும் போது ஒரு பெண் பாதிரியார் சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி வர்றவங்க தான் நம்மளோட கீழ்நிலை வேலைகள் எல்லாம் ஈடுபடுறாங்க, ரெஸ்டாரண்ட் போட தட்டுக்கல்வி அவங்க தான் இருக்கிறான், அவங்களுக்கு நீங்க ஒரு ஒரு லீகலா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே ட்ரம்ப் என்ன சொன்னமா, இதுதான் ட்ரம்ப் உடனே சொன்னா இதோ ஒரு ஆசீர்வாதம் சொல்லிட்டாரு.
கொடுக்கலாம்.
அந்த அம்மாவே பாதிரியாரே அவர் இது பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால அவர் கடுமையா சொன்னபடி எடுக்கிறாரு. அது நம்ம நாட்டுக்கு ஒன்றும் பெரிய இல்லை. இந்த கொலம்பியா, மெக்சிகோ, அந்த லத்தீன் அமெரிக்க நாடுகள் அவங்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்புகள், எல்லை ஓரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். அது ஃபியூச்சர்ல என்ன வந்துடும். அடுத்தது இன்னொன்று, இந்த ஃபண்டை நிப்பாட்டிட்டார். 90 டேஸ் போட்டு வெளிநாடுகளுக்கு அமெரிக்கா கொடுக்குற எய்டு எல்லாம் நிப்பாட்டிட்டார். அது பெரிய பிரச்சனை. பாவம் எல்லாம் அமெரிக்கா ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் இந்த சிறுவர்களுக்கெல்லாம் இந்த அம்மை நோய், அது அந்த அந்த நோய்கள், ஒரு எய்ட்ஸு, இதுக்கெல்லாம் ஃபண்டு கொடுத்துருந்தாங்க. அது எல்லாம் நிப்பாட்டினதுனால அது பெரிய பிரச்சனையாக, சுகாதார பிரச்சனையாக உருவாகும். ஏன்னா 65 லட்சம் குழந்தைகள் ஆண்டுதோறும் இந்த எய்ட்னால பயன்பட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நிப்பாட்டின பெரிய ஒரு ஷாக் அவங்களுக்கு. அது ஒரு இந்தியா கூட நமக்கு கிட்டத்தட்ட $72 பில்லியன் வருஷத்துக்கு கொடுத்துருந்தாரு. இந்தியா கூட 175 மில்லியன் டாலர் கிடைச்சிட்டு இருந்தா அதெல்லாம் நின்று போச்சு, நிறுத்துருவாங்க. அப்ப அதை நம்பி நடந்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க. அது ஒரு இழப்பு தான். ஆனால் 90 டேஸ் சொல்லியிருக்காரு. அது எப்படி, அது ஒரு இந்த ரெண்டு அப்போ ஒன்றும் டேக்ஸுக்குன்னு வரல. அது இனிமேதான் சீனாக்குலாம் வருவார்னு நினைக்கிறேன்.
ஓகே, இனிமேல்ட்டு தான் ஃபர்தரா தெரியும் அது என்ன வகையான டாக்ஸ் இம்போஸ் பண்ண போறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
மற்றபடி ஏஐ பக்கத்து கட்டு.
நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
ஆமா ஆமா.
ரவிசங்கர் சார், இதே கேள்விதான். என்ன வகையான இந்த நடவடிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது எதிர்பார்த்து தானே இவ்வளவு அக்ரெசிவா எடுக்க வேண்டியதுக்கு உண்டான காரணம் என்ன? கணேஷ் சார் சொன்ன மாதிரி தேர்தல் வாக்குறுதியா நான் சொல்லியிருக்காரு, அது உலகம் பூரா நான் காமிக்கணும், இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பாக யார் எதை செஞ்சாலும் வந்து நாங்க வந்து ஆதரிக்க போறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வச்சிருக்காரு. உங்களுடைய பார்வை சார்?
சார், என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தேசமா இருந்தாலுங்க, ஈவன் இந்தியாவை எடுத்துங்க, இந்தியாக்குள்ள அரசாங்கமே சொல்றாங்க இல்லீகலா பங்களாதேஷி இவங்க ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் இருக்காங்க, எவ்வளவோ கோடியில இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க வந்து இல்லீகலா வந்து இருக்கும் பொழுது இந்திய நாட்டுக்குள்ள லீகலா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்வாதாரம் அவங்களுடைய வேலை வாய்ப்பு எல்லாமே அடி வாங்குறதுங்க. அதனால எந்த ஒரு தேசமா இருந்தாலும் இல்லீகல் இவங்களை அலோவ் பண்ணக்கூடாதுங்க. இதை தான் இப்ப ட்ரம்ப் சொல்லிருக்கார். ஆனா இப்ப ட்ரம்ப் சொன்னது இவர் வந்து சொன்ன மாதிரி ரொம்ப தடாபடான்னு சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் முறையை கொடுத்து பேசியிருக்கார். ஆனால் இது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்ல ரொம்ப நாளா நடக்கிறதுங்க. ஜோ பைடன் இப்போ முன்னாடி பிரைம் பிரசிடென்டா இருந்தவர், அவர் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டா இருப்பார். மைக்ரேஷன் இமிகிரேஷன் விஷயத்தெல்லாம் பாலிசி எல்லாம் ரொம்ப இதுவா இருக்கும். பட் அவருடைய பீரியட்லயே 1,60,000 இல்லீகல் மைக்ரன்ட் நாட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிருக்கார். குறைஞ்ச ஒரு 495 ஃபிளைட், அதுல 130 145 கண்ட்ரிக்கு இல்லீகல் மைக்ரன்ஸை அமெரிக்காலேருந்து அமெரிக்கா கொண்டு போய் அனுப்பிச்சிருக்கு. இப்ப இந்தியாவை எடுத்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாவிலேருந்து 2023 90,000 பேர் இல்லீகலா அமெரிக்காக்குள்ள கிராஸ் பண்ணிருக்காங்க. இதுல வந்து பியூ ரிசர்ச் அனாலிசிஸ் சென்டர்னு ஒன்று இருக்குங்க, PEW, பியூ.
okay,
அவங்க ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட் பிரகாரம் 2019-21 4 மில்லியன், அதாவது 40 லட்சம் இல்லீகல் மைக்ரன்ஸ் ஃப்ரம் மெக்சிகோ அங்க இருக்காங்க யூஎஸ்ல.
ஓகே.
அண்டு எல் சல்வடார்னு அடுத்த ஒரு கண்ட்ரி, அதுல 7,50,000 பேர் அங்க இருக்காங்க. மூணாவது கண்ட்ரி இந்தியா, 7,25,000 பேர் over a period of time அங்க இருக்காங்க.
இதெல்லாம் ஒரு over period of time இல்லைங்களா sir? ஒரு 10 வருஷம் இல்ல 15 ஆண்டுகளுக்கு.
அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. 2 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் ஜனத்தொகையில அப்படியே கலந்துடுறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு தெரியும், FBI ஆகட்டும் CIA ஆகட்டும். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கொலம்பியாலேருந்து so many people 80-100 பேர் ஃபிளைட்ல ஏற்றி அனுப்புறாங்க. எப்படி கண்டு போய் பிடிச்சாங்க? அவங்களுக்கு தெரியுங்க. இப்ப இந்தியாலே எடுத்தீங்கன்னு வச்சுங்க, அபிஷியல்ஸுக்கு எந்த ஸ்டேட்ல எவ்வளவு பேர் இருக்காங்க. நம்ம போனாலே நம்ம சொல்லுவோம், திருப்பூர்ல எவ்வளவு பேர் இருக்காங்க, பெங்களூர்ல எவ்வளவு, நமக்கே தெரியும், தெரியும் இல்லையா?
இல்ல பக்கத்து வீட்டுக்காருக்கு தெரியும், யாருக்கு தெரியுதோ இல்லையோ.
சோ இது ஆக்ஷன் எடுக்காத வரைக்கும் எடுக்காம இருக்காங்க. திடுதிப்புன்னு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா என்ன ஆகும்? இப்ப இந்தியால இருந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க, 18,000 பீப்புளை இந்தியாவுக்கு அனுப்ப போறாங்க.
ம் ம்
7,50,000 இல்லை, இப்போ 18,000 தான் அனுப்ப போறாங்க.
அதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஒரு 18,000 பேர்.
இந்திய அரசாங்கமும் அதுக்கு ஒத்துட்டு இருக்காங்க.
ம்
சரி, எதுக்காக ஒத்துட்டு இருக்காங்க? இந்திய அரசாங்கத்துக்கு வேற வழி இல்லை, நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு. அதில் 18,000ங்கிறது ஒரு டிராப் இன் the ocean தான். இல்லை அப்படின்னால் இவங்க இந்தியாவில் வந்து இல்லை நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் உங்களுக்குன்னால், நாளைக்கு உங்க பாலிசியை நீங்க உங்ககிட்ட இருக்கிற இல்லீகலி உங்களை வெளியில அனுப்புறச்ச மற்ற கண்ட்ரி உங்களை சப்போர்ட் பண்ணாது.
ஒன்னாது.
ரெண்டாவது, இந்தியா வந்து ட்ரேடு இதை வச்சு அமெரிக்காவோட பார்க்கறச்ச நியர்லி $120 பில்லியன் இந்தியாவோட ட்ரேடு வித் அமெரிக்கா. இதுல வந்து 2019-20ல 18% எக்ஸ்போர்ட்ஸ், இந்தியாவோட டோட்டல் எக்ஸ்போர்ட்ஸ்ல 18% வந்து யூஎஸ்க்கு போயிருக்கு.
ம்
வேற 2010-11ல 10% தான் அந்த எக்ஸ்போர்ட் யூஎஸ்க்கு. அண்டு யூஎஸ் இப்போ என்ன பண்றாங்க, பாலிசி எல்லாம் தே ஃபேவர் இந்தியா, சைனாவை இப்போ அந்த அளவுக்கு ஃபேவர் பண்றது இல்லை. அதனால இந்தியாவை பொறுத்தவரைக்கும் சைனாவோட இந்தியா ரிலேஷன் ட்ரேடு டெபிசிட், அதாவது சைனாலேருந்து இம்போர்ட்டு ஒரு 110 கோடினா இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட்டு ஒரு 40-50 கோடி தான்.
ஓகே,
ஸோ இந்தியா வந்து சைனாக்கு 50-60 கோடி கொடுக்குற மாதிரி இருக்கும் ட்ரேடு டெபிசிட். வேற இந்தியா அண்ட் யூஎஸ் பார்த்தீங்கன்னா ட்ரேடு சர்ப்ளஸ், இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் அதிகமாக இருக்கு, அமெரிக்காலேருந்து இம்போர்ட் கம்மியாக தான் இருக்கு, ட்ரேடு சர்ப்ளஸ்.
குறைவா இருக்கு. ம் ம்
இதனால என்ன ஆகுது, இந்தியாவுக்கு இவனை பொறுத்த வரைக்கும், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ட்ரேடு சர்ப்ளஸ்ங்கிறதுனால more foreign exchange you are earning. So நாளைக்கு இந்த 18,000 பேரை நீங்கள் ஒத்துக்கிறனால் இதில் கொஞ்சம் அடி வாங்கும். இவர் என்ன சொல்றார் ட்ரம்ப் அப்படின்னால், எந்தெந்த கண்ட்ரி கோஆப்ரேட் பண்ணவில்லையோ எல்லாருக்குமே டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணிடுவேன்.
ஓகே.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் போன ஒரு மாசம் முன்னாடி எலெக்ஷன் ரேலியில அவர் சொல்றார், இந்தியா அவங்க தான் இந்த ட்ரேட் இதில் டேரிஃப்ல கிங், அவங்க இந்தியா ட்ரேடு அபியூசர் அப்படின்னு இந்தியாவை பத்தி பேசியிருக்காரு.
ஆமா, அவர் கேம்பெயின்ல சொல்லியிருக்காரு. ஆமா.
ஆமா, அது மாதிரி முந்தா நேத்தி கொலம்பியாவுக்கு ஃபிளைட்ஸ் போறது இமிகிரன்ட்ஸ் எடுத்துட்டு கொலம்பியா பிரசிடென்ட் அவர் பெரிய அவர் இது மாதிரி ஃபிளைட்ஸை திருப்பி அனுப்பிச்சிட்டார், கொலம்பியாக்குள்ள வரக்கூடாதுன்னு. உடனே ட்ரம்ப் சொன்னார், உங்ககிட்ட இருக்கிற அத்தனை டேரிஃபையும் இன்க்ரீஸ் பண்றேன்னு. உடனே கொலம்பியா பயந்துட்டாங்க.
இல்ல விசாவும் ஃபர்தர் எந்த விசாவுமே கொடுக்க மாட்டேங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஆமா, இந்த டேரிஃபை பொறுத்த வரைக்கும் என்ன ப்ராப்ளம்னால் கொலம்பியால என்ன ப்ராப்ளம்
இது மோர் லைக் ஒரு த்ரெட்டனிங் இல்லையா சார்? ஒரு பெரிய ஒரு ஒரு பிக் பிரதரோட ஆட்டிடியூட் தானே அது.
இது உண்மை இல்ல, உண்மை என்ன அப்படின்னு
பிகினிங்ல இருந்தே அமெரிக்கா மேல இந்த குற்றச்சாட்டு இருந்தா அதை பண்றாங்க இல்லையா?
இல்ல உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்க, கொலம்பியா ஏன் பயந்தாங்க அப்படின்னா, கொலம்பியால இருந்து மினரல்ஸ், மெட்டல், காஃபி இதெல்லாம் தான் மேஜரா எக்ஸ்போர்ட் ஆகுது. இந்த இதுல டேரிஃப்ல காஃபியோட டேரிஃப்லாம் இன்க்ரீஸ் 25-30% இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா நியர்லி 5 லட்சம் ஃபேமிலி கொலம்பியால காஃபி இதை வச்சு டிபெண்டா இருக்காங்க.
அஃபெக்ட் ஆகும் அது ஃபுல்லா.
Hundreds of thousand workers coffee இதில் ஒர்க் பண்றாங்க கொலம்பியால. அதை தவிர ஃப்ளவரிங், அந்த ஃப்ளவரிங் வந்து நியர்லி 1 லட்சம் women in Colombia they depend on flowering.
Okay,
இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க கொலம்பியா அமெரிக்காவுக்கு. இவன் டேரிஃப் போட்டான்னு வச்சுங்க எல்லாமே அடி வாங்கும்,
அவங்களோட பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும், அது
பாதிப்புக்குள்ளாகும். அதுதான் இந்தியாவுக்கும். நாளைக்கு டேரிஃப் போட்டாங்கன்னா நாளைக்கு என்ன சொல்லுவான், எங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க ட்ரேட் சர்ப்ளஸ்ல இருக்கீங்க, நான் இதெல்லாம் போடுறேன். மெயினா ட்ரம்ப் இப்ப என்ன சொல்றேன், இந்தியால பிஎம் சொன்னார், என்ன சொன்னார், ஆத்ம நிர்பார் மேக் இன் இந்தியான்னு. அவங்க என்ன சொல்றாங்க ட்ரம்ப், இப்போ நீங்க அமெரிக்கால மேனுஃபேக்சர் பண்ணுங்க, டேரிஃப் எல்லாம் குறைக்கிறேங்கிறான்.
குறைக்கலாம்.
So out and out he speaks trade.
Okay,
Trade எப்படி பண்ணலாம், எந்த அளவுக்கு மற்ற கண்ட்ரீஸை ட்ரேடு மூலம் அவங்கள பணிய வச்சு
நாங்க அவங்க சொல்றதை கேட்க வைக்கலாம், அதே மாதிரி அவங்களோட நாட்டோட வளத்தை எப்படி பண்ணலாம்னு பாக்குறாங்க.
இல்லைன்னா இல்லீகல் இமிகிரன்ட் அனுப்ப.
ஓகே,
இப்போ 18,000 இருக்கான், 7,25,000 அனுப்பி சொல்லுவான். அனுப்ப முடியாதுங்க.
முடியாது.
ஏன்னா America they need skilled people from China and India mainly. Last 2023 H1B visa 3,86,000 H1B visa கொடுத்துருக்காங்க. அதுல 72% இந்தியாவுக்கு தான் கிடைச்சது அந்த H1B visa.
இந்தியாவில்
So என்ன காமிக்கிறது, America totally highly depending on இந்தியாவுடைய skilled worker.
countries like India உங்களுக்கு ஓகே
அதனால 7,25,000 பேர் இருந்தா அத்தனை பேரும் உடனே எல்லாம் அனுப்ப முடியாது.
அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நம்ம
ஸோ நம்ம கவர்மெண்ட்டுக்கு தெரியும் 18,000 சரி அனுப்புங்க அப்படின்னு.
ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
சண்டை போட்டுக்கு வேணாம், சிக்கல் வேண்டாம், நம்ம அதனால அவங்க ஸ்மூத்தாக போய்க்கலாம் மாதிரி பாக்க.
நான் இது என்னுடைய ஃபர்ஸ்ட்
மேபி அது ஒரு ராஜதந்திர நடவடிக்கை தான் நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறேங்க.
கண்டிப்பா.
கணேஷ், நான் இது சார்ஸோட எக்ஸ்டென்ஷனை பார்க்கறேன். இப்ப இந்த நம்ம ஒரு சில நாடுகளை மட்டுமே பேசுறோம், நம்ம கொலம்பியா பேசுறோம், மெக்சிகோ, ஏன்னா சுற்றி இருக்க நாடுகள், கனடா கூட இஷ்யூஸ் இருக்குன்னா, இது இல்லாம இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாத நாடுகள் மேல இதே மாதிரிதான ஒரு இம்போசிஷனை தான் அமெரிக்கா கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அவர்களை எதிர்த்து ஒரு சண்டை செய்வதற்கு நான் I'm not talking about physical வார்ல, ஈவன் ஒரு ஃபினான்ஷியலா வந்து தன்னோட அப்போசிஷனை வந்து பண்றதுக்கு உண்டான நாடுகள் யாரா இருக்காங்களா, அதை அப்படி ஏதாவது பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
ஃபினான்ஷியல் இந்தியாவையும் சைனாவையும் அவங்களால எதுவும் பண்ண முடியாது. ஆனா அவங்களால வந்து financially they can wage a war, financial war,
கொஞ்சம் கையை முறுக்க முடியும்.
S எஸ்,
trade war கொண்டு வர முடியும். ஏன்னா இந்தியாவுக்கு மேலேயும் சைனா மேலேயும் டைரக்டான ஒரு வார் வந்து அமெரிக்கா வந்து இப்பவும் இல்லை, எப்பவுமே பண்றது ஃபினான்ஷியல் வார்.
நான் எல்லாம் டாக்கிங் ஒன்லி ஃபினான்ஷியல் வார், இதுக்காக வந்து யாரும் வர போறது இல்லை.
ஏன்னா US வந்து இல்ல, யூஎஸ் பொறுத்த வரைக்கும், அதாவது American as well as European சிவிலைசேஷனை பொறுத்த வரைக்கும், I mean I am talking about இந்த யூரோப்ல இருந்து போய் மைக்ரேட் ஆனோம், இவங்களே முதல்ல மைக்ரேட்டட் தான்.
It's matter of பாலிசி தான் உங்களை பொறுத்த வரைக்கும்.
ஆக்சுவலா 1600க்கு முன்னாடி இவங்க எல்லாருமே யூரோப்பியன்ஸ் தான்.
ஆமா, நீங்க நான் ஆதிய பேசுனா வந்து வழியே இல்லைன்னு சொல்லுவோம் நாம.
ட்ரம்ப் முடியாதுன்னு சொல்லிடுவோம். ஆனா 1600க்கு முன்னாடி வரைக்கும் யூரோப்பியன் பாப்புலேஷன் கிடையாது, நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் தான் அந்த ஊருடைய பூர்வ குடிகள்.
பூர்வ குடிகள்
ஸோ அதுல ஒரு பிரசிடென்ட் கூட இது வரைக்கும் வந்தது கிடையாது. கனடாலையும் சரி யூஎஸ்லயும் சரி இது வரைக்கும் வந்தது இல்லை. அது பல பிரச்சனைகள் இருந்தாலுமே ஒரே ஒரு ஆங்கிலோ சாக்சன் யூரோப்பியன்ஸ் தான் அவங்க பிரசிடென்டா இருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது எல்லாருமே குடிபெயர்ந்தவர்கள், லீகலாவோ இல்லீகலாவோ குடிபெயர்ந்தவர்கள் தான். அந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது அமெரிக்கா வந்து லாஸ்ட் 100 இயர்ஸா மேபி 1929க்கு அப்புறமா when they become the bigger brother, அதாவது யூகே தான் முதல்ல இருந்தாங்க.
இருந்தாங்க அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல.
1929 டிப்ரெஷனுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ் வந்து it went up, அதாவது அவங்க தான் சொல்ற மாதிரி the man with the bigger gun wins அப்படின்ற மாதிரி ஒரு வெப்பன்ரி பிளஸ் வந்து அமெரிக்கன் கரன்சி வந்து it's backed by American army. So அதை வச்சு தான் அவங்க ஓடிட்டு இருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது அமெரிக்கன் கரன்சி ஆஸ் அ வெப்பன்னா வச்சிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து டாலர் ஆஸ் அ வெப்பன் அப்படின்றது வச்சிருக்காங்க. எக்கனாமிக் சாங்ஷன்ஸும் ஒரு வெப்பனா வச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
இதுக்கு பயந்து தான் வந்து எல்லா கண்ட்ரீஸும் இப்ப கொலம்பியா வந்து not because just like that அவங்க வந்து ஓகே பயந்து போய் பண்ணல. ஸோ இப்போதைக்கு அவங்க ரெடி இல்லை
இல்ல வேற இல்ல, அதான் இல்லைன்னு சொன்னா இந்த கண்ட்ரிஸ் கூட அஃபெக்டட் ஃபினான்ஷியலி.
கண்ட்ரி. இப்ப இந்தியாவுமே சொல்றேன்,
ஆமா.
இல்ல இல்ல இல்ல, அமெரிக்கன்ஸ் கூட 15,000 பேர் அங்க இருக்காங்க.
இந்தியாவுக்கும் சாங்ஷன்ஸ் போட்டிருக்காங்க அவங்க 1999ல அவங்க.
சொல்லுங்க.
அமெரிக்கன்ஸ் கூட ஒரு 15,000 பேர் கொலம்பியால இருக்கிறதா அவர் சொல்லிக்காரு. அண்ணாத்திரைஸா இருக்காங்க, பட் நாங்க அவங்களெல்லாம் டீசெண்டாக நடத்துறோம்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, நீங்க ஆதித்ய சார், நீங்க சொன்ன மாதிரி இந்த விலங்குகள் எதுவும் போடாம ஒரு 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 ரெஸ்பெக்ட்ஃபுல்லா திருப்பி அனுப்புன்னு சொல்றாங்க, அதுதான் இல்லையா?
ஆமா,
யாரு திருப்பி அனுப்ப வேண்டாங்கிற மாதிரியான பார்வையில நான் உங்ககிட்ட வரேன்.
ஆமா
கணேஷ் உங்களுக்கு.
ஆமா.
அந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது அவங்க எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் தான் அவங்க மீன் பண்றாங்க. முதல்ல டாரிஃப் அப்படின்றது, டாரிஃபை வச்சு என்ன மீன் பண்றாங்கன்னா வேர்ல்டு ரிசர்வ் கரன்சியா யூஎஸ் டாலர் இருக்கு. ஸோ வேர்ல்டு ரிசர்வ் கரன்சி இப்போ எந்த நாடு எந்த நாடோட வர்த்தகம் பண்ணாலும் அமெரிக்கா டாலர் நிகராக தான் நீங்க பண்றீங்க. ஆயில் வாங்கணும்னா அமெரிக்கா டாலர் நிகராக தான் பண்றீங்க. மோஸ்ட் ஆஃப் the trade, அதாவது ட்ரேட் சப்ளை செயின் சொல்லுவாங்க, ட்ரேட் சப்ளை செயின் அப்புறம் ட்ரேட் செயின் எல்லாமே அமெரிக்கன் டாலர் டிபெண்ட் பண்ணியிருக்கும் போது நேச்சுரலி அவங்களுக்கு அந்த ஹெகிமோனி, டாலர் ஹெகிமோனியை விட்டு கொடுக்க முடியல. அந்த டாலர் ஹெகிமோனி வச்சு தான் அவங்க இப்ப இன்னைக்கு நேற்றுக்கு வந்து கொலம்பியா மிரட்டியிருக்காங்க.
ம்
அடுத்து அதே வச்சுதான் இந்தியாவையும் சைனாவையும் மிரட்டுறாங்க. ஆனா
ம்
பிரிக்ஸ் நேஷன் அவங்க
பிரிக்ஸ் நேஷன், அதான் சொல்ல வரேன். அடுத்தது என்னன்னா பிரிக்ஸ் நேஷன் வந்து பிரிக்ஸ் கரன்சி கொண்டு வந்தா
ஆமா ஆமா.
கொண்டு வந்து
இந்தியா மீதும், அதாவது இந்தியா மீதும்னா பிரிக்ஸ் கண்ட்ரிஸ் எல்லா கண்ட்ரி, பிரிக்ஸ் பிளஸ் கண்ட்ரி எல்லா யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மேல
ம் ம் அதுல யாரெல்லாம் இருக்காங்களோ
100% டாரிஃப்.
100% டாரிஃப் போடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது பக்கம் ஒரு பக்கம் வச்சாலும் மார்க் ரூபியோ இருக்கார் இல்லையா, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், அவர் என்ன சொல்றாருன்னா இந்தியா வந்து இஸ்ரேலுக்கு நிகராக ஒரு பார்ட்னரா மாத்துங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம் ம்
ஏன் சொல்றாரு அப்படின்னா சைனாவுக்கு கவுண்டர் பண்ணும். ஏன்னா சைனா வந்து அவர் மேலேயே சாங்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பர்சன் அவர் தான் இப்ப செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டா இருக்காரு.
ம்
அவர் என்ன சொல்றாரு, இந்தியா வந்து இஸ்ரேலுக்கு நிகராக, சவுத் கொரியாவுக்கு நிகராக, ஜப்பானுக்கு நிகராக, நேட்டோ நாடுகளுக்கு நிகராக இந்தியாவை உயர்த்துங்கள்.
ம்
ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய இந்த ட்ரேட் வார்ல சைனாவுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ட்ரேட் வார்ல ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணா சைனா பிளஸ் ஒன்னு போகும்போது அதுல சைனா பிளஸ் ஒன்னு இருக்க எல்லா ஃபீல்டுலயும் இந்தியாவை நீங்க ரீப்ளேஸ் பண்ணீங்கன்னா மாத்திரம் தான் இதுல நம்ம ஜெயிக்க முடியுன்றதுனால இந்தியாவை எலவேட் பண்ண சொல்றாரு அவர்.
நான் இந்தியா தான் சப்போர்ட். ஓகே,
சோ அதை வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய அமைதிக்கும் ஒரு விதத்துல வந்து ஒரு ரீசன் இருக்கு.
ஒரு ரீசன் இருக்குது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
ஏன்னா அவர் முக்கியமான பதவியில, அதாவது பிரசிடென்ட்டுக்கு அடுத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் ஒரு போஸ்ட் வைஸ் பிரசிடென்ட்க்கு அப்புறமா. சோ அவர் இந்த வார்த்தையை சொல்லும் போது கண்டிப்பாக நாம இந்த 18,000 பேரோ இல்ல 20,000 பேரோ அதை பத்தி நம்ம எடுத்துக்க வேண்டாம், அதற்கான நேரம் வரும். சோ அது வரைக்கும் நம்ம வந்து பொறுமை காப்பது நல்லது அப்படின்ற மாதிரி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
பாக்குறா இல்ல, இது ஒரு குறிப்பிட்ட ராஜதந்திர நடவடிக்கை தான் எடுக்கணும்.
கண்டிப்பா இது பெரிய ராஜதந்திர நடவடிக்கை.
ஒரு சாஃப்டாவே வந்து எடுக்கிறதுனால இல்ல ஓவராலா பார்த்துட்டு உண்டான விஷயங்களை பாக்குறேன்.
இல்ல இல்ல இது இது இல்ல இதுல வந்து நம்ம ஒத்துக்கிறது நல்லது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா ஒத்துக்கிறது, ஏன்னா இவங்க எல்லாமே ஒரு காலத்துல விசா வச்சுட்டு, அதாவது அந்த இல்லீகல் இமிகிரண்ட் அப்படின்றது விசாவோட போயும் விசா எக்ஸ்பயர் ஆகி ஓவர் ஸ்டே பண்றவங்களையும் அந்த இதுலதான் வர முடியும்.
திரும்ப வராதவங்க. ஆமா, அதில் தான் வருவோம். கரெக்ட்.
சோ அப்படி வச்சு பார்க்கும்போது இந்த 7 லட்சம்ன்றது மேபி அந்த ஒரு கேட்டகரியிலையும் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நீங்க அந்த அந்த ரிசர்ச்சோடைய பேஸ் எதுல இருந்து நம்மளுக்கு தெரியாது. சோ அதுல ஓவர் ஸ்டே பண்றவங்களா, சோ இல்ல இல்லீகலா மெக்சிகோ பார்டர்ல வழியா பண்ணவங்களா, சோ இதெல்லாமே நம்ம பார்க்கணும்.
ம் ஓகே, எந்த எந்த டாக்குமெண்ட் இல்லாம உள்ள போனாங்களா? ஓகே,
அதே மாதிரி நம்ம இந்தியா வந்து அவங்களோட உள்நாட்டு விவகாரத்துல தலையிட பண்றது இல்ல, அதாவது இல்லீகல் இமிகிரன்ஸ் ஆகும். ஆனா சைனீஸ் வந்து they have separate police stations எல்லாம் இருக்குன்ற மாதிரி யூஎஸ்லயும் கனடாலையும் இருக்கு.
இருக்க சொல்றாங்க. ம்
சோ அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பண்ணாத வரைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லை இது வரைக்கும்.
பண்ணக்கூடாது. ஓகே, சரி சரி.
ஸோ ஈவன் தோ நீங்க அந்த 6.6% நினைக்கிறேன், 6% இருக்கு அந்த இல்லீகல் இமிகிரன்ஸ்
ம்
ஆமா, எஸ்,
பாலிசி 6.6% இருக்காங்க. ஸோ அதுலயும் நம்ம வந்து we are decent people அப்படின்றதுனால யூஎஸ் வந்து இவ்வளவு ஆக்ஷன் சாஃப்டா ஹேண்டில் பண்றாங்க இந்தியன்ஸையும்.
கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்றது பாக்குறேன். ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். ஆதித்ய சார், நான் மறுபடியும் நீங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் கேட்டா ஒரு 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 மனிதாபிமான அடிப்படையில் ஒரு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா உங்களை அனுப்பணுங்கிறது ஒரு பார்வையை சொன்னீங்க. இது மாதிரி மறுபடியும் இந்த கணேஷ்குமார் சொன்னுடைய எக்ஸ்டென்ஷனை பாத்தீங்கன்னா, இந்த டாக்ஸ் இம்போசிஷன் வந்து ஒரு கண்ட்ரி மேலேயும் அதை பேன் பண்றது மூலமாக பல்வேறு நாடுகளுடைய பொருளாதார நிலை பாதிக்கப்படும். அது மறுபடியும் சொன்ன மாதிரி தான் இந்த கரன்சி அஸ் வெப்பனுங்கிறது வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்து யூஎஸ் பயன்படுத்தி வர்றையும் பாரு, நம்ம சொல்லாத ஆட்களை வல்லான் வகுத்ததே வழிங்கிறதான் பண்ணிட்டு வர்றதையும் நமக்கு தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது இது தொடர்ந்து கொண்டே இருக்க போகிறதா? இந்தியாவோட நிலைப்பாடு என்னவா இருக்கு? ஏன்னா இந்தியாவோட நிலைப்பாடு என்ன சொல்றாங்க, யார் யாரெல்லாம் சட்டத்துக்கு விரோதமாக குடியேறுகிறோ நாங்க வந்து அதை நிச்சயமாக எதிர்க்கிறோம், அமெரிக்கா எடுக்கிற இந்த பாலிசி டிசிஷன் நாங்க வரவேற்கிறோம்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, அதாவது இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் அமெரிக்காவுக்கு பாதுகாப்பா இருக்குமா, அமெரிக்காவை வலுப்படுத்துமா, அமெரிக்காவை வளப்படுத்துமா, இந்த மூணு பேஸ் வச்சுக்கிறாங்க.
ரைட்.
மற்றபடி அவங்க இன்டர்நேஷனல் லெவலில் அவங்க வந்து பிரச்சனை கிடையாது. காலநிலை மாற்றமாக இருந்தாலும் சரிதான், இந்த விண்வெளி, மனித உரிமை, அது மாதிரி வணிகம், முதலீடு எல்லாத்துலேயும் அவங்க வந்து அவங்க இஷ்டத்தை மேனிபுலேட் பண்ணுவாங்க. அதை தான் விரும்புறாங்க. இப்போ அவரு ட்ரம்ப் வந்து டாக்ஸ் சொல்றீங்க, அவரு ஒவ்வொரு நாள் அவர் இப்போ நம்ம சொல்ற மாதிரி மேக் இன் அமெரிக்கான்னு பேசிட்டு இருக்காரு. எல்லாம் அங்க வாங்க வாங்கன்னு சொல்றாரு. இன்னைக்கு கூட சவுதியில சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து வழக்கமா $600 மில்லியன் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க அமெரிக்கால, நீ வந்து 1 ட்ரில்லியன்லாம் மாத்துன்னு சொல்லியிருக்காரு சவுதியை. சவுதி வந்து ஒரு நட்பு நாடு, அப்படி வயிற்றுக்கு அப்படி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அவர் வந்து சின்ன சின்ன நாடு, அதே மாதிரி அதே இது ஆயுதம் வந்து இப்ப இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் எல்லாமே ஒரு ட்ரூஸ் கொண்டு வந்தாச்சு. இருந்த போதிலும் அந்த பயங்கரமான அழிவு ஆயுதங்கள் கேட்டா கொடுத்துருக்காரு இஸ்ரேலுக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஆயுதம் வித்தா தான் அமெரிக்காவுக்கு பொருளாதாரம் இதாகும். நீங்க நேற்றே பாருங்க, அந்த கொலம்பியா பிரச்சனை வரும்போது இங்க தங்க விலை ஏறி இறங்கிச்சா இல்லையா, இன்னைக்கு இறங்கி போச்சு. கொலம்பியா பிரச்சனை முடிஞ்சு அதுக்கு முன்னாடி 2 நாள்ல டக்குன்னு ஓய்ந்துச்சு. ஏன்னா அவரு டாலரோட சூப்பர் மச்சி என்னைக்கும் குறைந்து விடக்கூடாதுல வந்து அமெரிக்கா வந்து எப்பவுமே அதை வந்து தெளிவா இருப்பாங்க. அதுக்காக யுத்தம் வரைக்கும் போக நம்ம ஈராக்ல பார்த்துருக்கோம். அவரு முதல் முதல்ல ஈரோவில் ட்ரேட் பண்ணதுனாலதான் அங்க சண்டை நடந்துச்சு நமக்கு தெரியும். அதே நிலைமை நம்ம மற்ற நாடுகளும் மிரட்டிட்டு இருக்காங்க. நான் இந்த தடவை அதே மாதிரி நமக்கும் போடுவாங்க எல்லாம். இந்த மாதிரி அவரு பக்கத்து நாடுகளுக்கு கடுமையா போடுவார். ஏன்னா இமிகிரண்ட்டும் தடுத்தமா இருக்கும், அவங்கள ட்ரேட் பண்ணி மிரட்டமா இருக்கும். அவருக்கு இப்ப 2 ஜாயிண்ட் வந்து சீனா, இந்தியா. ஆனா இந்தியா வந்து ஒரு மார்க்கெட், அவங்களுக்கு பெரிய மார்க்கெட், அவங்களுடைய பெரிய டெக்னாலஜி, இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜி, ஆயுதம், இதெல்லாம் பெரிய மார்க்கெட்.
எந்த வகையில இந்தியாவோட ஒரு முறைச்சுக்கிற தன்மையை, ஒரு பகை உணர்வோடு செயல்படுகிற தன்மையை வளர்த்துக்க மாட்டாங்க.
பெரிய அளவுல முறைக்க மாட்டாங்க இப்ப.
ஓகே,
ஆமா, நமக்கு இந்த பிறப்புரிமை சட்டம் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கார உள்ள ஐடி பசங்களுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு பாதிப்பு தானே. ரொம்ப பேர் அங்க போய் அமெரிக்கன் டிசிஷன் வாங்கிட்டு வந்து போனாங்க.
ஆமா,
இப்ப அது ஒரு பெரிய பிரச்சனை தான் ஆகும். ஆனா இதெல்லாம் சின்னதுதான்.
சரிங்க sir.
பொதுவா பொருளாதார அளவுல வந்து America வந்து இந்தியாவை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு பெரிய அளவு பாதிக்க வாய்ப்பு இல்லை.
Okay okay
நம்மளுக்கும் அந்த அளவுக்கு பத்திரம் மாதிரி பெரிய ட்ரேடும் ஒன்றும் பெருசும் இல்லை. அதனால அது ஒரு காரணம். அது.
okay sir. Sir Ravishankar sir, இறுதியா நான் உங்களுடைய ஒரு சுருக்கமான உங்களுடைய பார்வை, இது இது இதுக்கு தொடர்ந்து இந்த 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 இம்ப்ளிமெண்டேஷன் எவ்வளவு காலத்துக்கு தொடரும்னு நினைக்கிறீங்க? எப்ப நிறுத்துவார்னு நினைக்கிறீங்க இதை? இல்ல அடுத்த 4 ஆண்டுகளுக்கு செஞ்சுட்டே இருக்க போறாரு? நீங்க சொல்ல மாதிரி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 6% ஆஃப் the total population போயிட்டாங்க.
இல்ல சார், அதான் சொல்றேன். மொத்தமா உங்களுக்கு பாத்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாவுக்கு மட்டுமே 7,25,000 பேர், மெக்சிகோ 40 லட்சம். அத்தனை பேரு நீங்க வந்து உடனே வெளிநாட்டுக்கு அனுப்பலாம் முடியாதுங்க. வாக்கு கொடுத்து விட்டார் இவர். அதனால 4 வருஷம், 4 வருஷங்க அப்புறம் இவருக்கு மறுபடியும் ஜனாதிபதியா நிற்கவும் முடியாது.
கொஞ்சம் கொஞ்சமா
அதனால இனிஷியல் அந்த இஃபோரியா, அது என்ன சொல்லுவாங்க, ஆரம்பத்துல அந்த சூட்டோட சூடா கொஞ்சம் காமிக்கணும்னு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆரம்பத்துல இருந்து அமெரிக்கால சத்தம் போடாம அனுப்பிச்சுட்டு இருக்காங்க.
அனுப்பிச்சுட்டே இவர் கொஞ்சம் சத்தம் போட்டு அனுப்புறாருங்கிறீங்க நீங்க.
ஸோ விளைவுகள்னு பார்க்கறது நம்ம இந்தியாவை பார்க்கலாங்க. நான் இந்தியாவை பார்க்கறேங்க.
சரி,
இந்தியா ஒத்துக்கல அப்படின்னா இந்தியா இந்த H1B visas அதெல்லாம் கொஞ்சம் டஃபா இது பண்ணுவாங்க. இவருடைய ஃபர்ஸ்ட் டைம்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, H1B visa மூலம் வந்தவங்க ஸ்டேட்டஸ் சேஞ்சுமாங்க. ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனிக்கு மாறினால் ஸ்டேட்டஸ் சேஞ்ச். அந்த மாதிரி இருக்கிறது அவர் இந்தியாவுக்கு வந்தால் திரும்பி ஸ்டாம்ப் பண்ணிட்டு போகணும்.
பண்ணணும். ஆமாம்.
அந்த மாதிரி ஸ்டாம்ப் பண்ணிட்டு போகும்போது அதுல ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய பேருக்கு ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க.
ஸோ இந்த H1B விசாஸ்ல வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வந்துறாரு சொல்றீங்க. ஆமா, ஓகே,
இந்த மாதிரிலாம் இருக்கிறச்ச ஏற்கனவே அங்க குடியிருக்கவங்க வீடு வாங்கியிருப்பாங்க, இது வாங்கியிருப்பாங்க, EMI கட்டுவாங்க. நாளைக்கு திடீர்னு வேலை போயிடுத்துன்னு வச்சுங்க, அவங்களை எல்லாத்துக்கும் வீடெல்லாம் விற்க வேண்டி வரும்.
சரி சரி, ஓகே. ஸோ அவங்க அப்ப ரெகுலர்
அதனால இன்னும் ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன். அதனால அவங்களுடைய வெல்ஃபேரையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்திய அரசாங்கம் இனிஷியலா இந்த 18,000 பேருக்கு ஒத்துட்டு இருக்காங்க.
ஓகே
அதனால இந்தியாவை பொறுத்தவரை இந்தியன் கவர்மெண்ட் சொல்லிருக்காங்க, இல்லீகல் சட்டவிரோதமான குடியிருப்பை நாங்கள் ஒரு நாளும் ஒத்துக்கொள்ள மாட்டோம்.
ஒத்துக்கொள்ளவில்லை. கரெக்ட். அது அந்த அந்த பாலிசியோட ஒத்து போறாங்க அப்படிங்கிறது எடுத்துக்கிறேன்.
அதுக்காக நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ட்ரேட் எப்படி இருக்குன்னு இந்தியாவும் அதுவும் பாதிக்காத வகையில் இந்த இது பண்றாங்க இந்திய அரசாங்கம்.
ஓகே சார், ஓகே, சரி சரி, கரெக்டா நடந்துதான் இருக்கு. ஓகே,
இதை நம்ம வரவேற்கலாம்.
நன்றி சார், நன்றி சார். ஸோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி. நான் தொடர்ந்து ட்ரம்போட ஆட்சி முறை என்னவாக இருக்க போகிறது கடந்த அடுத்த 4 ஆண்டுகளுக்கு பார்க்க போகிறோம். நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.